ஆக்சுவலாக ஆகாயகங்கை வந்து ஃப்ளட்டு காரணமாக ஒரு 10 நாளாக க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஸோ நேற்று நம்ம வந்தோம், பட் வந்து அது க்ளோஸ்டு தான். அது ஒருத்தர் வந்து அங்கே ஒர்க் பண்ணவர் வந்து நம்மள்ட்ட நம்பர் கொடுத்துருந்தார், மொபைல் நம்பர். நாளைக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், நாளைக்கு ஓப்பனாக என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னாரு. ஸோ நம்ம நைட்டு கால் பண்ணோம். ஓகே, ஏர்லி மார்னிங் ஓப்பனாக இருக்குது வாங்க அப்படின்னாரு. ஸோ நம்ம இங்கே 7 o'clockலாம் ஷார்ப்பாக அங்கே போயிட்டோம்.
இன்னைக்கு தான் ஓப்பன் ஆகுதாண்ணே இந்த வெள்ளத்துக்கு அப்புறம்?
இன்னைக்கு தான், இன்னைக்கு தான்.
ஓ
கட்ட கட்டமாக வந்தால் இது போய் ஒரு கிளிக் பண்ணினா வேலையே முடிஞ்சிடும். எத்தனை தாட்டி சொல்லி தருவோம்?
ஓ thanks. ஆக்சுவலாக 30 ரூபா பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு 20 ரூபா. ப்ரோ நீங்கள் எடுத்து ஒன்று தான் எடுத்தா? Okay okay, thank you. போன வாரம்லாம் தெரியும் உங்களுக்கு, சென்னை எல்லா இடத்துலையும் செம வெள்ளம். நாமக்கல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மழை, ஃப்ளட்டு ஃபுல்லாக. ஸோ இது பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணல யாரையும், இந்த பக்கம் அலோடு கிடையாது. ஃபுல்லாக தண்ணிலாம் பயங்கரம் ஃபோர்ஸாக. ஸோ அதனால் அலோவ் பண்ணல. ஸோ நேற்று வந்தோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணல, இல்லை போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக நம்ம நேரம் பாருங்கள், அங்கே ஒருத்தர் இருந்தார். நான் கிளம்பிலாம் தான் பார்த்தேன் சென்னைக்கு. ஸோ ஒருத்தர் இருந்தார், அவர் சொன்னார், இல்லை நாளைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நாளைக்கு ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா ஆஃபீஸர்லாம் வந்து நேற்று வந்து ஈவினிங் பார்த்தாங்க, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம் ஸோ அப்படின்னு சொன்னாங்க. சென்னையிலேருந்து இவ்வளோ தூரம் வரீங்க, இதை மிஸ் பண்ணிடாதீங்க, இவ்வளோ தூரம் திருப்பி எப்போ வருவோன்னு தெரியாது. ஃபால்ஸ் இங்கே ஆக்சுவலாக இருக்குது, ஒரு 2-3 ஃபால்ஸ் இருக்குது. பட் வந்து இது வந்து இது ஒரு நம்மளுக்கு வந்து லைஃப் டைம் மாதிரி இது. ஸோ இதை மிஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நம்ம ஸ்டே பண்ணிட்டோம் ரூமு. அதுக்காக தான் அந்த ரூமு. நீங்கள் எக்ஸ்ட்ரா செலவு பரவாயில்ல, அந்த ஃபால்ஸ் அவ்வளோ ஒர்த்தாக இருக்கும். ஸோ ஆது சாது உங்களுக்காக. அது மட்டும் கிடையாது, இது ட்ரெக்கிங், பயங்கர ட்ரெக்கிங். இது ஒரு 2000 படிக்கட்டு ஸ்டெப்ஸ் ஏதோ இருக்குது. ஸோ அது இறங்கி போக போகிறோம். எப்படி இருக்க போகுது தெரில. ஓகே, ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரெக்கிங்லாம். ஸோ ஓகே, வாங்க வாங்க வாங்க, என் கூட வாங்க. இங்கே வர முடியாதவங்களாம் இந்த வீடியோ பாருங்கள். ஓகே, ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இது. எவ்வளோ பாருங்க எப்படி இறங்குது, ரொம்ப அப்படியே ஸ்லீக்காக அப்படியே இறங்குது. நிறைய பேர் இதுக்காக வரமாட்டாங்க. ஆக்சுவலாக நம்மளையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைடு வந்த பசங்களாம் வேணாண்ணா, இவ்வளோ தூரம் வந்துட்டு நீ வண்டி ஓட்ட முடியாது, கண்டிப்பாக கால் பயங்கரமாக வலி எடுத்துக்கும், ரிஸ்க் எடுக்காத அப்படின்னு சொன்னானுங்க. இல்லை, நான் மிஸ் பண்ணுறதா இல்லை, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எல்லாமே ஐயப்பன் பேர் சொல்லி நம்மள எல்லாம் பண்ணுவோம். சுவாமி சரணம் ஐயப்பா, ஐயப்பனே துணை. ஆக்சுவலாக யாரும் இல்லைங்க, ஒரு 2 பேர் போகிறாங்க, நம்ம இருக்கோம், அவ்வளோதான். பார்ப்போம், பொறுமையாகவே நடப்போம், ரொம்ப அவசரம் வேணாம். ஆனால் பாறை ஃபுல்லாக டீப்பாக ரொம்ப காட் செக்ஷன், மலைப்பகுதி பயங்கர அடர்த்தியாக இருக்குங்க. பொறுமையாகவே நடக்கலாம், அவசரப்பட வேணாம். ஷார்ட்ஸ் போட்டுன்னு வந்துருக்கணும், ஜீன்ஸ் போட்டுன்னு வந்துட்டேன், அதே கஷ்டமாக இருக்குது. 2 தண்ணி பாட்டில் வாங்கியாச்சு சேஃப்டிக்கு. ஓகே, இதுக்கு மேலே தாங்க ரொம்ப ஸ்லீக்காக இறங்க போகுது டவுன்னா. ஓ ஓ ஓ சரி, இந்த ஒரு கடை தான், இதுவும் இன்னும் ஓப்பன் ஆகல. போ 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 போ. இங்கே பாருங்க, அப்படியே மலையிலிருந்து அப்படியே டவுன் இறங்குதுங்க. வா வாவ், செமையான ட்ரெக். எப்பா ரொம்ப ஸ்லீக்காக டவுன். அது என்ன சார் இது அப்படியே டவுன் இறங்குதா படி? ஆ ஓ ஓகே ஓகே. அப்பா
ஆன்மீக இது ஆக்சுவலாக மலை.
போவேன், ஆனால் ட்ரெட்மில்லாம் தொட்டதே கிடையாது.
அது வேற, இது வேற. அது வந்து வேற ஆக்டிவிட்டி. இது ஜிம்மு பண்ணுறது, அதில் உங்களுக்கு அதில் ஒரு ஸ்டாமினா இருக்கும்.
ஆ, நீங்கள் எந்த ஊர் சார்?
நான் அம்பத்தூர்.
ஓ, அம்பத்தூரா? அவ்வளோதானே சார். ஆகாயகங்கை, அப்புறம் எட்டுக்கை அம்மன் கோவில், மாசிலா அருவி, அப்புறம் அது நம்ம அருவி இருக்குல்ல?
நம்ம நம்ம போலையா?
போகல. போகும்போது குளிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
நம்ம அருவி வந்து எட்டுக்கை அம்மன் கோயில் பக்கத்தில் தானே இருக்கு.
அப்படியா?
அது பக்கத்தில் போயிட்டு நீ குளிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு இருக்கலாம்ல.
நேற்று போனேன் கோயிலுக்கு.
நீ குளிச்சுட்டு போயிட்டுலாம்ல.
Okay okay.
அங்கே ரொம்ப இதெல்லாம் கிடையாது. சும்மா ஒரு 5 மினிட்ஸ் நடந்தீங்கன்னா டவுன் தான். அதே மாதிரி 5 மினிட்ஸ் நடந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்துடும்.
ஆ ஆ.
ஃபோர்ஸ் நல்லா இருக்கும்.
அங்கேயா?
ஃபோர்ஸ் நல்லா இருக்கும்.
சரி சரி. நேற்று கூட்டம் இருந்ததா நல்லா?
ஆ, கூட்டம் இருந்தது. நேற்று நல்ல கூட்டம்.
ஓகே ஓகே.
கூட்டம்னா ஃபுல்லாக இருந்தது. குளிக்கலாம் நம்ம.
இன்னைக்கு காலியாக இருந்திருக்கும். இன்னைக்கு காலியாக இருக்கும்.
இன்னும் சுத்தமாக இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம ரெண்டு மூணு பேர் தான். பத்து படுத்துக்கலாம் போயிட்டு.
நல்லது இல்லை சார், இங்கே இருக்க எல்லா ஃபால்ஸும்.
சூப்பர் சார். சார், அதாவது ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படி, நீங்கள் அந்த கொல்லிமலை ரகசியம் பார்த்தீங்களா வீடியோ?
ஆஹா.
இதில் பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டியூஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும், இருக்கவே இருக்காது ஆக்சுவலாக.
Okay okay.
அதுவும் அது பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதிகம்
ஆ.
அதுதான் இது. ஏன்னா நம்ம கீழே இறங்கி இருக்கோம், அது மேலே இருக்குது. நம்ம போயிட்டு சைடு வந்து அங்கேயே குளிச்சுட்டு துணி மாற்றி எடுத்தோம்.
இன்னும் எவ்வளோ தூரம் ப்ரோ?
அந்த தூரம் சேம் இது இப்போ அந்த தூரம் தான் போகணும்.
மேலேருந்து வந்த தூரமா?
இதே மாதிரி இன்னொரு டேங்க் இருக்குது கீழே, அதான் ரைட் சைடு கொஞ்சம் இறங்கி.
ஆ. மலைன்னு ட்ரெக்கிங் அடிக்கடி கூப்பிட்றானுங்க. அது எப்படி இருக்கும் தான் தெரியல. அது கேரளா போகணும்னு நினைக்கிறேன். இல்லை சார்?
பொதிகை மலை தெரியுமாண்ணா? நிறைய போவார் அவர். அவர் ரெகுலராக வந்து இதுதான்
அது ரொம்ப டஃப்புன்றானுங்க. ஃபாரஸ்ட் ஆமே அது ஃபுல்லாக.
கேர்ஃபுல்லாக கால் ஸ்ட்ரென்த்.
வெள்ளங்கிரி போயிருக்கீங்களா?
என்ன சார்?
வெள்ளங்கிரி மலை.
என்ன சார்?
வெள்ளங்கிரி.
ஆ, இல்லை சார், நம்ம அந்த மாதிரி எதுவுமே போகல. இப்போ தான் ஸ்டார்ட் ஃபஸ்ட் தடவை இது.
அதுதான் அதுக்கு அதுக்கு
போயிட்டு ஒரு 50 பேர் போயிட்டு ஒரு ஹில்ஸ் மேலே போய் சமைச்சு அங்கேருந்து வந்திருக்காங்க.
ஆ ஆ. ஆ. ஓ.
அவங்க டீம் இருக்குது, அவங்க ரன்னர் டீமு.
Okay okay.
அவங்க ஆர்கனைஸ் பண்ணிட்டு போவாங்க, அசராமல் போவாங்க.
ஓ.
ஸ்டாமினா இருக்குல்ல, அதனால அந்த ஆல்ரெடி நடந்து நடந்து அதனால அசால்ட்டாக போவாங்க.
ஆமாம் ஆமாம்.
லைட்டாக காப் சொல்லியில வயிறு வலி.
டிக்கெட்டு இந்த மாதிரி ஸ்லீப்பாக போகிறதுனால தான் ஆக்சுவலாக அது வந்து மலையிலேருந்து இப்போ நம்ம அப்படி இறங்கி வரோம்ல சார், படி வழியா எட்ஜில் இருந்து.
நீங்கள் என்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஏதாவது பண்ணுறீங்களா?
நான் ஜிம்முக்கு போவேன் சார். நான்
போங்க. அதே மாதிரி ஜிம்முக்கு நாங்கள் வந்து பேட்மிண்டன் பிளேயரு.
ஓகே.
நாங்கள் எங்கள் டீம் தான் வந்திருக்கோம். பேட்மிண்டன் டீம் தான் இங்கே வந்திருக்கோம்.
ஆ.
நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்க, அது கூட என்ன பண்ணோம்னா அப்டமன், அதே மாதிரி கொஞ்சம் வாக்கிங் அந்த மாதிரி கொஞ்சம் பண்ணுங்க.
ஆமாம். ஆ. இல்லை சார், இந்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதுக்காகவே நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா
நான் வந்து இதுதான் இன்னைக்கு தான் லாஸ்ட். இதோட போன எல்லாமே பக்காவாக எடுத்துன்னு வரணும் வீட்டுக்கு போயிட்டு.
ஆ
அதுக்கு பேசிக் ஸ்டார்டிங்கே அந்த சூப்பு தான். காலையில எழுந்து சூப் போட்டு குடிச்சிட்டு ஃபேமிலியா
ஓ, அது குடிச்சிட்டு வந்திருக்கணும். சாரல் இங்கே அடிக்குது பாருங்களேன்.
அவ்வளோ மூலிகை தன்மை இருக்குது, அவ்வளோ பொருள் கலந்துருக்காங்க.
ஓகே. ஆ
பார்த்தீங்களா, சிக்கன் சூப் மாதிரி இருக்கும் சார் அது.
அது செய்யறதே வந்து எப்படி செய்யணும்னு கேட்டேன். மட்டன் மசாலா போட்டு தான் செய்யணுமா அது சொன்னாங்க. வாங்கியிருக்கேன்.
இல்லை, அதான் எங்களுக்கு எப்பவுமே வந்து மட்டன் மசாலா தான் போடணும்.
அவ்வளோதான், வந்துட்டோம் சார்.
சார் எவ்வளோ பெரிய சார் அது?
பா, இங்கே அடிக்குது சாரல். எப்பா உள்ளெல்லாம் போய் நிற்க முடியாது இல்லைண்ணா?
அங்கெல்லாம் போக முடியாது. அடிக்கிற காத்தோட்டத்தே நமக்கு வலிக்குது.
அவ்வளோதான். ஓ பா, நான் ஃபால்ஸுக்கு அப்படியே இறங்கணும். அப்பா ஐயப்பா. ஆ பா, வலிக்குச்சு. கிட்ட போக முடியாது. அப்பா ஐயோ, இந்த பாறையில தடிக்கு விழுந்தா அவ்வளோதான் போல. அப்பா ஓ பா அப்பா ஐயப்பா. அம்மா சு சு.
அப்பா அண்ணா, சார் பேக் வச்சுட்டு வந்துருங்க. எடுத்துட்டு வரீங்களா?
அப்பா சார், ரொம்ப டேஞ்சர் சார், ரொம்ப டேஞ்சர்.
செருப்பு வேற.
ஆக்சுவலாக இந்த ஃபால்ஸ் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் இஷ்யூ இருக்கவங்கலாம் உள்ளே போக வேண்டாம், பிபி ஸோ அந்த மாதிரி ஹார்ட் பேஷண்ட்லாம் அலோடு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் எதுவும் சாதாரணமாக தான் நினச்சிட்டேன். பட் ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த ட்ரெக்கிங் ரொம்ப கஷ்டங்க. ஸோ படி வந்து பார்த்தீங்கன்னா 1300 600 சொல்கிறாங்க. பட் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ட்ரெக்கிங் இது. ஸோ அதெல்லாம் தாண்டி அந்த படி இறங்கி அந்த பாறைலாம் தாண்டி போனால் அவ்வளோ ஒரு ஒர்த்தான ஃபால்ஸுங்க. இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஃபால்ஸ். நான் நிறைய ஃபால்ஸ் போயிருக்கேன் சின்ன வயசுலேருந்து. பட் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஃபால்ஸ் நான் பார்த்ததே இல்லைங்க. ஸோ கிட்ட போய் நிற்கும் போதே இதெல்லாம் ஒரு லைஃப் டைம் மூமெண்ட் மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த காற்று ஃபோர்ஸே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ அந்த சாரலில் நனைஞ்ச அனுபவம் வந்து லைஃப்பில் மறக்க முடியாதது. ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் நின்னேன், செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க. ஸோ வர்த்துங்க, வர்த்து. இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸை பார்க்குறதுக்காக நம்ம இதை விட எவ்வளோ நம்ம கஷ்டமான ட்ரெக்கிங்காக இருந்தாலும் கண்டிப்பாக தாராளமாக முடிகிறவங்க கண்டிப்பாக வரலாம். ஸோ ஹெல்த் இஷ்யூ யாருக்குன்னா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
ஆக்சுவலாக அது கிட்ட போயிட்டோங்க. ஆனால் நார்மல் டைமில் சம்மர் டைம்லலாம் வந்தால் கிட்ட போய் குளிச்சிடலாம். பட் இந்த டைமில் ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலாக நாங்கள் ஒரு 3 பேர் தான் இருக்கோம். தனியாக வரணும்னு நினச்சேன், பரவாயில்ல. செம்ம அனுபவங்க இது. லைஃப்பில் ஒரு தடவை மறக்க முடியாது. ஆக்சுவலாக நான் எவ்வளோ வீடியோவில் பார்த்துருக்கேங்க, எவ்வளோ வீடியோவில் பார்த்துருக்கேன் ஃபால்ஸு.
பட் இந்த மாதிரி இது நான் பார்த்தது இல்லை இந்த வீடியோவில். அவ்வளோ ஃபோர்ஸு வெள்ளத்துக்கு அப்புறம் வரமா சரியான ஃபோர்ஸு வர்த்து. இதெல்லாம் லைஃப் டைம் ஒரு தடவை இதெல்லாம் அனுபவிச்சிடணும். லேட்டாக ஆக்சுவலாக என் கூட ரைடு வந்த பசங்களாம் வேணாம் போகாதீங்க, நாளைக்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னாங்க. ஒருத்தர் இப்போ இருந்தார் நம்ம கூட, அவர் தானே சொன்னார் என் நம்பர் வாங்கிக்கோ அப்படின்னு. நம்ம இருந்தோம். ஸோ ஐயப்பன் நம்மளுக்கு இதையும் நம்மளை இது பண்ணி வச்சிட்டார், பார்க்க வச்சுட்டாரு. சூப்பர். அப்பா செம்மையாக மூச்சு வாங்குதுங்க. நான் அதை படி காட்டுறேன் எப்படி ஏறுதுன்னு பாருங்கள் நீங்கள். ஆக்சுவலாக அந்த மலையிலேருந்து மேலேருந்து அப்படி செங்குத்தாக படி வச்சு கீழே இறக்கியிருக்காங்க ஃபால்ஸு. எப்பா செம்ம பிரம்மாண்டமாக இருக்குங்க. இது படியெலாம் அப்படியே மலையை தான் குடஞ்சிருக்காங்க. வர்த்துங்க, செம்ம வர்த்து, சூப்பர். அப்பா வாங்க அப்படியே போகலாம். ஆக்சுவலாக அந்த மலை மேலேருந்து அப்படியே படி அப்படியே கீழே இறங்குதுங்க. நம்ம ஜிம்மு செய்கிறோம், அதை செய்கிறோம். இந்த மாதிரி இதில் தாங்க நம்ம உடம்பு பார்க்க முடியும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இனிமேல் கார்டியோலாம் நல்லா பண்ணணும் சொல்லுவாங்க ஜிம்மில் மாஸ்டர். நான் தெரியாது, அப்பா இப்போ தான் தெரியுது. நான் மட்டும் இல்லைங்க, யாராவது இறங்கிடலாம். ஏறுறது ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலாக அவங்க பாருங்களேன், நம்ம ஏறவே கஷ்டப்படுறோம். அவங்க இந்த படியெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க டெய்லி. அப்படியே ஒரு ஒரு படியாக இறங்கி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வா கிரேட்டுங்க அவங்களாம். இல்லைன்னா இந்த இடமே அவ்வளோதான் நாஸ்தி ஆகிடும். இப்போ நம்மளால் இறங்கவே முடியல. நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணிட்டு வேற பெருக்கிட்டு வரீங்க இறங்கி? கஷ்டமாக இருக்கா?
எங்களுக்கே கால் வலி தான்.
நான் ஒன்றும் பழகிடும். நீங்கள் இந்த ஊரில்
இந்த ஊர் பழகினாலும் அப்பயும் கால் வலி இருக்கு.
வலிக்குதுல்ல, வயசான. அவ்வளோதாங்க, 60% வந்தாச்சு. இன்னொரு 40%, 40 or 30 தான். ஆக்சுவலாக பாருங்க படி வரேன் எவ்வளோ டவுனாக இருக்குது. ஒரு தப்பு பண்ணிட்டேன், வரவங்கெல்லாம் சாப்பிடாம வராங்க. எம்டி ஸ்டாமக்கில் இங்கே சூப்பு ஒன்று விற்கிது, மூலிகை சூப்பு. அதை குடிச்சிட்டு அப்படியே வராங்க. தப்பு பண்ணிட்டோம் நம்ம. நல்லா 4 இட்லி ஆம்லேட்லாம் சாப்பிட்டு முடியல, வயிறு ஃபுல்லாக இருக்குது, பேக் வேறு வெயிட்டு. ஆக்சுவலாக குளிக்கிறதுக்கு ஷார்ட்ஸ்லாம் எடுத்துட்டு வந்தேன், குளிக்கலாம் முடியாது, அதை சாரல்லையே நனைஞ்சிருவோம் நம்ம. ஓகே அவ்வளோதான். இன்னும் ஏறுனா ஒரு ஜூஸ் கடை இருக்கான், ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். வாங்க போகலாம்.
எப்பா சூப்பு கடை வந்துச்சு. இது வந்துட்டா நம்ம ரீச் ஆகிட்டோம் அர்த்தம். அண்ணா அண்ணா மோர் இருக்காண்ணா? சூப்பர். சுபா செம டயர்டு. வா, கொத்தமல்லி நிறைய இருக்கு. கொத்தமல்லி நிறையா. ஆ. வா, இப்போ தான் அந்த களைப்பு போச்சு. ஆக்சுவலாக நம்ம அட்வைஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ கொல்லி ஹில்ஸு இந்த ஆகாய கங்கை வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தண்ணி பாட்டில் இல்லாமல் வந்துடாதீங்க. வெயிட்டு ரொம்ப எடுத்துக்காதீங்க. குளிக்கணும்னு வச்சிங்கன்னா ஒரு கவரில் இல்லை ஒரு பேக்கில் கொஞ்சமாக தண்ணி பாட்டிலு, ஒரு சார்ட்ஸ் எடுத்துக்கோங்க. லேடிஸ்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, துணி மாற்றுற இடம்லாம் இருக்குது. ஸோ நீங்களும் அது மாதிரி எடுத்துக்கோங்க. இது ஆக்சுவலாக நம்ம பொறுமையை ரொம்ப சோதிக்கிற இடங்க இது. நான் சபரிமலைலாம் போயிருக்கேன். ஸோ ஒரு கிலோமீட்டர் தான் ஆக்சுவலாக இது. பட் படியெலாம் ரொம்ப ஸ்லீப்பாக இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக வாங்க, கேர்ஃபுல்லாக போங்க. ஓகே, ஸோ யாரும் பயப்படாதீங்க. என் கூட நிறைய பேர் வந்துட்டு பசங்கள்லாம் போயிட்டானுங்க, ரைடர்ஸ்லாம் பைக் ரைடு வந்தவனுங்க. ஸோ போங்க, கண்டிப்பாக இது worth worth worth, 100% worth. கண்டிப்பாக போங்க, மஸ்ட்டு மஸ்ட். அப்படியே போகலாம், அவ்வளோதான் வந்துட்டோம். ஓகே, ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம்.
டன். பெரிய விஷயம் தாங்க இது. ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று பிடிச்சி பார்த்தீங்கல்ல, கை தூக்கி நின்றுட்டுருப்பேன். என்னத்தை கிழிச்ச, என்ன சாதிச்ச, நீனா அப்படியே பெரிய இயற்கை இதுவாக ரசிக்கிறியா அப்படி தான் நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. அது காரணம் இதாங்க. ஆகாயகங்கை வாட்டர் ஃபால்ஸு சக்ஸஸ்ஃபுல்லாக இறங்கி ஏறிட்டோம். ஒரு சீசனில் குட்டி குட்டி ஃபால்ஸ் இருக்கும். அவ்வளோ அதெல்லாம் இறங்குறதுக்கு அவ்வளோ டயர்டாகி ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஓகே, நம்ம பண்ணிட்டோம், சாதிச்சிட்டோம். உடம்பு சார் நல்லா இருக்கு, குட். இனிமேல் நானாலும் பரவாயில்ல, அவ்வளோதான். வாங்க போகலாம். அப்பா, என்ட்ரன்ஸ் பார்த்தாச்சு. என்ட்ரன்ஸ் வந்துச்சுங்க. ஏதோ சொர்க்கவாசலை பார்த்த மாதிரி இருக்குது. Okay, completed mission. Chennai போயிட்டே இருக்கலாம். பாய்.
ஸோ ஃபைனலாக எப்போ மாதிரி ஃப்ரீயாக கூலாக நான் அப்லோட் பண்ணுற வீடியோலாம் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ லைஃப் ஷார்ட்டுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.